வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். மருந்தில்லாத உலகம் நோயில்லாத சமுதாயம் என்ற தத்துவத்தை லட்சியத்தை இலக்காக கொண்டு மனிதகுலம் மருந்துகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும், நோய்களிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்ற உயரிய லட்சியத்தில் மருந்தில்லா மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகளை அளித்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக ஐம்பூதங்களும் மனித உடலும் எவ்வாறு இணைகிறது என்பதை பார்த்து வருகிறோம். அதில் முதலாவதாக நிலம் என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதத்தின் தன்மையும் மனித உடலில் நிலம் என்ற பஞ்சபூதத்தின் ஆதிக்கம், செயல்பாடு, பிரதிபலிப்பு என்ன என்பதை பார்த்து வருகிறோம். நிலம் என்ற பஞ்சபூதம், நிலத்தின் தன்மை என்னவென்றால், நிலத்திற்குள் எதை நாம் போட்டாலும் அது உள்வாங்கும். பிறகு நிலம் அந்த பொருளில் இருக்கக்கூடிய உயிராற்றலை வெளிப்படுத்தும். அதுபோல நமது உடலில், வயிற்றில் எதை நாம் வாய் வழியாக கொடுத்தாலும் அதை அது உள்வாங்கும். உள்வாங்கி அதில் இருக்கக்கூடிய உயிராற்றலை வெளிப்படுத்தும் என்று பார்த்தோம். இந்த நிலம் எனும் பஞ்சபூதத்தை பிரதிபலிக்கக்கூடிய உடல் உறுப்பு எதுவென்றால் நமது உடலில் இருக்கக்கூடிய மண்ணீரல் என்ற ஒரு உறுப்பு. அதற்கு துணையாக இருப்பது வயிறு என்கிற இரைப்பை. இந்த மண்ணீரல் மனித உடலில் எந்தெந்த பகுதியை பராமரிக்கிறது, எந்தெந்த பகுதிகளுக்கு ஆற்றலை பகிர்ந்தளிக்கிறது என்று பார்த்தால், உடம்பில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள், செல்கள் மற்றும் தசைகள், தசை நார்கள், மூட்டு இணைப்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய சவ்வு பகுதிகள் மற்றும் உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தசைகள், கர்ப்ப காலத்தில் சிசுவின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றக்கூடிய ஒரு மூலகம் நிலமூலகம், நிலமூலகத்தின் தன்மை.
இந்த நிலமூலகம் எதை உருவாக்குகிறது என்று பார்த்தால் அது காற்று என்று சொல்லக்கூடிய அந்த காற்று மூலகத்தை உருவாக்குகிறது. ஆனால் நாம் தன்மையின் அடிப்படையில் பார்த்தோமேயானால் நிலமூலகத்திற்கு அடுத்ததாக இருப்பது நீர் மூலகம். ஏனென்றால் நாம் வழக்கத்தில் சொல்லும் போதே நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்றுதான் நாம் சொல்லி பழகப்பட்டிருக்கிறோம். நிலமூலகத்திற்கு அடுத்ததாக இருப்பது நீர் மூலகம். இந்த நீர் மூலகம் இதனுடைய தன்மை என்னவென்றால், இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் நீரின் பங்கே பெரும் பங்கு. 3 பங்கு நீராலும் 1 பங்கு நிலத்தாலும் சூழப்பட்டதே இந்த உலகம். இது நாம் அனைவரும் அறிந்ததே. அதுபோல இந்த உடலும் 3 பங்கு நீர்த்தன்மையினாலும் 1 பங்கு திடத்தன்மையினாலும் சூழப்பட்டுள்ளது. ஆம், உடம்பில் இருக்கக்கூடிய செல்கள், தசைகள், எலும்புகளுக்குள் இருக்கக்கூடிய எலும்பு மச்சைகள், உடம்பில் இருக்கக்கூடிய நிணநீர் மற்றும் இரத்தம், தசைகளில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை, இவை அனைத்தையும் நாம் பிரித்து பார்த்தோமேயானால் நீரின் பங்கு பெரும் பங்காக இருக்கும். ஒரு உயிர் வளர வேண்டும் என்றால் அங்கு அடிப்படையாக தேவைப்படுவது நீர். ஒரு செடி வளர வேண்டும் என்றால் மிக முக்கியமானது நீர். ஒரு உயிர் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்றால் மிக அவசியமானது நீர். நீரின்றி அமையாது உலகு. அதுபோல நீர் சக்தி இல்லாமல் இந்த உடம்பில் எந்த ஒரு உறுப்பும் இயங்காது, பலமடையாது, செயல்படாது. இந்த உடலுக்கு தேவையான நீர் சக்தியையும் உயிர் சக்தியையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்று பார்த்தால் நமது உடம்பில் இருக்கக்கூடிய சிறுநீரகங்கள். சிறுநீரகங்களின் பணி, கிட்னி என்று சொல்லக்கூடிய அந்த சிறுநீரகங்களின் பணி இந்த மனித உடலில் அளவற்றது. அவ்வளவு பணிகளை நமது சிறுநீரகங்கள் தினம் தினம் செய்து கொண்டே உள்ளது, நமது அனுமதி இல்லாமலேயே. இந்த சிறுநீரகங்கள் மனித உடம்பில் எந்தெந்த உறுப்புகளை பராமரிக்கிறது என்று பார்த்தால், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறுப்புகளின் செயல்பாடுகளில் ஒட்டுமொத்த உறுப்புகளின் ஆரோக்கியத்தில் மிக முக்கியமான பங்காற்றுவது நீர். தலைமுடி நன்கு வளர வேண்டுமென்றால் நீர் சத்து அவசியம். காதுகள் சரியாக செயல்பட வேண்டுமென்றால் நீர் சத்து அவசியம். தலைமுடி வளர்ச்சிக்கு நேரடியாக ஆற்றலை கொடுத்து பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு சிறுநீரகங்கள். காதுகளுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு சிறுநீரகங்கள். நமது பற்கள் பலமாக இருக்க வேண்டுமென்றால் நமது சிறுநீரகங்கள் பலமாக இருக்க வேண்டும். கண்கள் மற்றும் கண் பார்வை தெளிவாக இருக்க வேண்டுமென்றால் நமது சிறுநீரகங்கள் ஆற்றலோடு இருக்க வேண்டும். நமது குரல் மற்றும் குரல் வலை தெளிவாக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும். தத்தமது பணியை அது சரியாக செய்ய வேண்டும் என்றால் சிறுநீரகங்களின் தேவை அங்கு மிக மிக முக்கியம். உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எலும்புகளையும் பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றால் நமது சிறுநீரகங்கள். ஆண்களுக்கு ஆண்மையையும் பெண்களுக்கு கர்ப்பப்பையையும் பராமரிப்பதில் பெரும் பங்கு ஆற்றக்கூடிய ஒரு உறுப்பு நமது கிட்னி என்று சொல்லக்கூடிய சிறுநீரகங்கள். இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய இரு கால்களுக்கும் தேவையான ஆற்றலையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய உறுப்பு நமது கிட்னி என்று சொல்லக்கூடிய சிறுநீரகங்கள். மூட்டுகளை இணைக்கக்கூடிய அந்த தசை நார்களுக்கு அதனுடைய தன்மைகளான அந்த சுருங்கி விரியும் தன்மைக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய உறுப்பு நமது சிறுநீரகங்கள். கால் நகங்களை பராமரிக்கக்கூடிய உறுப்பு நமது சிறுநீரகங்கள். முதுகு தண்டுவடத்திற்கு தேவையான முழு ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய உறுப்பு நமது சிறுநீரகங்கள். நமது மனித உடலில் சிறுநீரகங்களின் பணி மிகப்பெரிய பணி. சாதாரண ஒரு தலைவலிக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வலி நிவாரணி ரசாயன மருந்து என்ன செய்யும் என்றால் இந்த சிறுநீரகங்களின் பணியை தடை செய்யும். சாதாரண ஒரு காய்ச்சலுக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரசாயன மருந்து என்ன செய்யும் என்றால் இந்த சிறுநீரகங்களின் பணியை தடை செய்யும். தீர்க்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய வாழ்நாள் வியாதிகள் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்த தொந்தரவுகள், இருதய நோய், புற்றுநோய், அன்றாடம் உணவு உண்ணுவதைப் போல தொடர்ச்சியாக வாழ்நாள் முழுக்க மருந்துகளை உண்டு வாழ வேண்டும் சொல்லக்கூடிய இது போன்ற தொந்தரவுகள், இதோடு சேர்ந்து தைராய்டுக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகள் என எந்த ரசாயன மருந்துகளை நாம் பயன்படுத்தினோம் என்றாலும் அந்த ரசாயன மருந்துகள் நமது சிறுநீரகங்களை, கிட்னியை ஒரு அடி அடிக்கும். ஒவ்வொரு முறையும் நாம் ரசாயன மருந்துகளை பயன்படுத்தும் போது நமது சிறுநீரகங்கள் பதறும், பாதிக்கும். என்னுடைய பணியை என்னால் சரியாக செய்ய முடியவில்லையே, ஏன் இவர் இப்படி தொடர்ந்து ரசாயனங்களை உள்ளுக்குள்ளே கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று நமது சிறுநீரகங்கள் தவிக்கும், அலறும். அந்த அலறல் சத்தம் நமக்கு கேட்கல். நமது சிறுநீரகங்கள் இப்போது நான் சொல்ல இந்த பெருவாரியான இந்த உறுப்புகளை பராமரிக்கிறது. நாம் சற்று கவனித்து பார்ப்போம். முறையான வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்காத மனிதர்களுக்கு இப்போது இந்த சிறுநீரகங்கள் பராமரிக்கக்கூடிய பகுதிகளான இந்த பகுதிகளில் தான் பெருவாரியான தொந்தரவுகள் ஏற்படுகிறது. அப்போ சரியான வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கக்கூடிய எந்த ஒரு நபருக்கும் சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுவதில்லை, சிறுநீரகங்களின் ஆற்றல் குறைய போவது இல்லை. கிட்னி என்று சொல்லக்கூடிய அந்த சிறுநீரகங்கள் சரியாக செயல்படும் போது உடம்பில் எந்த ஒரு தொடர் தொந்தரவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த நீர் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதத்தை நேரடியாக உடம்புக்குள் பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு கிட்னி. இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நீர் சக்தியை நேரடியாக கிரகித்து தனக்கான பணியை, இயக்கத்தை தொடரக்கூடிய ஒரு உறுப்பு கிட்னி. இப்போ என்னன்னாங்க, கிட்னி சரியாக செயல்பட்டுச்சு அப்படின்னாக்கா, இப்போ நம்ம மேலே பார்த்த இந்த உடல் உறுப்புகள் எல்லாமே சரியாக செயல்படும். இதுதான் யதார்த்தம், இயல்பு. இப்போ கிட்னி சரியாக செயல்படுவதற்கு ஒரு ஆற்றல் வேணும் இல்லைங்களா? அந்த ஆற்றல் எங்கிருந்து கிடைக்குதுன்னாக்கா, இந்த பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய நீர் சக்தியிலிருந்து நமது கிட்னி நேரடியாக எடுத்துக்கிறது. நமது கிட்னி நேரடியாக இந்த பஞ்சபூத தன்மையான நீர்த்தன்மையை எடுத்துக்கொண்டு அந்த சிறுநீரகங்கள் செயல்படும் போது இந்த உடம்பில் சிறுநீரகங்களின் பணி சரியாக செய்கிறது.
இந்த உடம்பில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் இயங்குவதற்கு இரண்டு விதமான ஆற்றல்கள் தேவைப்படுகிறது. ஒன்று, நம்முடைய அனுமதி இல்லாமல் இந்த இயற்கையிடமிருந்து, இந்த பிரபஞ்சத்திடமிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல். நமது அனுமதியோடு உணவுகள் மூலமாக இந்த உடல் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல். இந்த இரு ஆற்றல்களை வைத்துத்தான் இந்த மனித உடல் இயங்குகிறது. நம் குழந்தையாக பிறந்த பிறகே இந்த இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை இந்த உடல் எதிர்பார்க்கிறது. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் சிசுவாக இருக்கும்போது, தாயின் கருவறையில் இருக்கும்போது, இந்த இரண்டாம் கட்ட வாய் வழியாக நாம் உண்ணக்கூடிய உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றலை சிசுவின் உடல் எதிர்பார்க்கவில்லை. அப்போ 40 நாள் கருவாக இருக்கக்கூடிய ஒரு இரத்த கட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சிசு ஒரு முழ குழந்தையாக வளர்ந்து தானாக வெளியேறக்கூடிய தன்மையோடு வெளியேறும் நேரம் வரை அந்த குழந்தை அந்த பிரசவத்தில் வெளியேறி முதல் அழுகை, முதல் மூச்சு காற்று எடுக்கும் வரை இந்த வாய் வழியாக நாம் உண்ணக்கூடிய உணவுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றலை அந்த நான் சாதாரண தர்மாஸ்பத்திரியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நடுத்தர மக்கள், கீழ் நடுத்தர வர்க்க மக்கள் அனைவரும் அதிகமாக சந்திக்கக்கூடிய இடம் அங்கதான். இன்று அதுலேயும் நிறைய பேருக்கு விழிப்பு வந்துருச்சு. தர்மாஸ்பத்திரிக்கு போனதுதான் திரும்ப நம்ம வர முடியாது, நம்மளை வேற இடத்துக்கு தான் கொண்டு போவாங்க என்று கடனுடன் பட்டாவது சொத்துக்களை விற்றாவது தனியார் மருத்துவமனைக்கு போகக்கூடிய ஒரு தன்மையில் மனிதர்கள் வந்து விட்டார்கள். அங்க இதை விட கொடுமை, ஒன்லி நம்ம கிட்ட இந்த அவுட்புட் மட்டும்தான், அவங்களுக்கு இன்புட் மட்டும்தான். மிகப்பெரிய ஒரு வசூல் வேட்டை நடந்து கொண்டுள்ளது. மருத்துவமனையில் பணத்தை எண்ணுவதற்கு முடியாமல் பணத்தை எண்ணக்கூடிய கருவிகளை வாங்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் நம்ம கவனிச்சு பார்க்கணும், அந்த மருத்துவமனையில எவ்வளவு பணம் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்ற. இது யாருடைய பணம்? மக்களுடைய பணம். இந்த மக்களுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது? மழை என்றும் வெயில் என்றும் பனி என்றும் பாராமல் வெம்பாடுபட்டு உழைத்து, பகலென்றும் இரவென்றும் பாராமல் உறங்க வேண்டிய நேரத்தில் உழைத்து கண் விழித்து பணம் சேர்த்து வைத்து பிற்காலத்தில் இது நமக்கு பயன்படும், நம் பிள்ளைகளுக்கு பயன்படும் என்று எதிர்பார்த்து சேர்த்து வைத்த பணத்தை உடல் ஆரோக்கியத்தை இழந்துவிட்டு சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு போய் மருத்துவமனையில் செலுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையில் இன்றைய மனித குலம் வாழ்ந்து கொண்டுள்ளது. ஏன் இந்த அவல நிலை என்று பார்த்தால், நாம் ஒவ்வொருவரும் நமது உடலை புரிந்து கொள்ளாமல், அகப்புரிதல் இல்லாமல் புறத்தேடலில், புற புரிதலும் இல்லாமல் புற தேடலில் மட்டுமே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். மனித கூட்டமே எங்கே சென்று கொண்டுள்ளது? மனிதர்களே எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு நிமிடம் நில்லுங்கள், நான் சொல்லுவதை கேளுங்கள் என்று ஒவ்வொருவருடைய உடலும் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு அறிவித்து கொண்டே இருக்கிறது. இந்த உடலின் சப்தம் மிகப்பெரிய சப்தமாக இருக்கிறது. அதை கேட்கக்கூட நேரமில்லாமல் நாம் மருத்துவமனை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். உடல் ஆரோக்கியத்தை வீட்டின் சமையலறையில் துளைத்துவிட்டு அது மருத்துவமனையில் கிடைத்துவிடும் என்று நம்பி சில கூட்டம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எந்த பொருளை எங்கு துளைத்தோமோ அங்கு தேடினால்தான் அது கிடைக்கும். துளைத்தது ஒரு இடம், தேடுவது ஒரு இடம் என்றால் நிச்சயமாக அந்த ஆரோக்கியம் என்ற அந்த அக்ஷய பாத்திரத்தை, அந்த அபூர்வத்தை மருத்துவமனையில் ஒருபோதும் பார்க்க முடியாது. இந்த உடலின் இயக்கம் என்ன, உடலின் தன்மை என்ன, உடல் நமக்கு என்ன அறிவிக்கிறது என்று இந்த அகத்தில் ஏற்படக்கூடிய அந்த அசைவுகளை, மாற்றங்களை உணராத வரை உடல் ஆரோக்கியம் என்பதை அடைவது மிக மிகச் சிரமம். எதனா ஒன்று வந்துருச்சு அப்படின்னாக்கா அது ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னாக்கா ஒரு மாத்திரை தர போகிறாங்க, ஊசி போட போகிறாங்க. நம்ம டாக்டர் இருக்காரு, நம்ம ஃபேமிலி டாக்டர், தெரிஞ்ச டாக்டர், அவர் நம்மளை பார்த்துக்க போகிறாரு. இதோ நம்ம மெடிக்கல் ஷாப் இருக்குது, எத்தனை வருஷமாக அவர்கிட்ட நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம், 30 வருஷமாக வாங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்பாவும் அந்த மெடிக்கல் ஷாப்பில் தான் வாங்கினாரு, நம்மளும் அந்த மெடிக்கல் ஷாப்பில் தான் வாங்குகிறோம். இதோ நம்ம பையன் அவருக்கு எதனா ஒன்றுனா கூட அவசரமாக வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து இந்த மெடிக்கலில் தான் வாங்கிட்டு வர்றாரு. எல்லாம் நம்ம ஃபேமிலி மெம்பர், நம்ம குடும்பத்தோட குடும்பமாக இருக்கும். நம்ம டாக்டர் நமக்கு வேண்டப்பட்டவர், மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற அண்ணாச்சியும் நமக்கு வேண்டப்பட்டவங்க. இதில் நமக்கு என்ன இருக்குது? ஏதாவது ஒன்றுனாக்கா டாக்டர்கிட்ட கேட்க போகிறோம், மருந்து எழுதி தர போகிறாரு. மெடிக்கல் ஷாப் வர போகிறோம், சரியான மருந்து அண்ணன் தர போகிறாரு. சாப்பிட போகிறோம், உடம்பு சரியாயிட போகுது அப்படின்னு ஒரு அலட்சிய போக்கோடு உடலின் அறிவிப்புகளை உணராமல் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். என் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நான் எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன். என் உடலை கொண்டு சென்று ஒரு மருத்துவரிடம் ஒப்படைத்து விடுவேன். அந்த மருத்துவர் எனது உடலை சரி செய்து கொடுத்து விடுவார் என்றால் அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர் இதுவரை உலகத்தில் பிறக்கவில்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
காரணம், நமது உடல்தான் மருத்துவர். இந்த உடலெனும் மருத்துவரின் இந்த உச்சரிப்பு வார்த்தைகளை நாம் உணராமல் பெரிய பெரிய மாளிகைகளை அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் நமது உடலை சரி செய்து கொடுத்து விடுவார் என்று நாம் நம்பிக்கொண்டு இருந்தோமேயானால் நம்மளை காப்பதற்கு எந்த கடவுளாலும் முடியாது. இதை ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக உங்களோடு நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்றால், உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியம். இப்போ உடல் ஆரோக்கியத்தை இழந்த பிறகு இருந்த ஆரோக்கியத்தை இழந்து விட்டோமே, அதை எப்படியாவது மீட்டெடுத்து விடலாமே என்று ஏங்கி தவித்து கொண்டு சேர்த்த சொத்துக்களை செல்வங்களை அழித்து கொண்டு அவஸ்தைப்பட்டு கொண்டு இருப்பதை விட உடல் ஆரோக்கியமாக இருக்கும் போதே அந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்வதே ஒரு அறிவார்ந்த செயல் என்பதை உங்களோடு கூறி, இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த உண்மைகளை, இந்த இயற்கை வழி வாழ்வியல் தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் PPA speed help நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. இன்றைய உரையிலிருந்து உங்களது பதில்களை ஒரு 3 நண்பர்கள் கை உயர்த்தி உங்களது பதில்களை, இன்றைய உரையின் பதிலை நீங்கள் வழங்கலாம். முதலாவதாக SPR Tamilselvan ஐயா, நீங்கள் கை உயர்த்திருக்கீங்க, உங்களுக்கு அன்மியூட் கொடுக்கணுங்க. நீங்கள் அன்மியூட் தொட்டு பேசலாம். கோ ஹோஸ்டில் தான் இருக்கீங்க, மைக்கை தொட்டு பேசலாங்க.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தமிழ்ச்செல்வன்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
என் உறக்கத்தை எதிர்பார்க்காமல் தினந்தோறும் இரவில் கண்விழித்து பிரபஞ்சம் என்பதை விட கலியுகத்தில் கடவுள் நேராக வரமாட்டார். தங்களை போன்ற நல்ல மனிதர்கள் மூலமாக அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய வருவார்கள். அப்படி தினந்தோறும் உறக்கத்தை எதிர்பார்க்காமல் எங்களுக்கு தினம் தினம் நோயில்லா வாழ்வு வாழ, மருந்தில்லா உடலை வளர்க்க, ஒரு சிறந்த மனிதனாக வாழ தினந்தோறும் எங்களுக்கு மருந்தில்லா மருத்துவம் என்ற
உங்க குரல் தெளிவா கேட்கலங்க ஐயா, விட்டு விட்டு கேக்குதுங்க.
வாய்ப்பை நோயில்லா வாழ்வு வாழ, மருந்தில்லா உடலை நாம் வளர்க்க, தினந்தோறும் உறக்கத்தை எதிர்பார்க்காமல் எங்களுக்கு நீங்கள் ஒரு பொக்கிஷத்தை தினந்தோறும் வாரி வழங்கி வருகிறீர்கள். எனவே இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நமது ஸ்பீடு ஹெல்ப் சிஸ்டத்திற்கும் தங்களுக்கும் என்றென்றும் நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருப்போம் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி ஐயா, நன்றி.
ஐயா. மகிழ்ச்சி.
நன்றிங்க ஐயா. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க ஐயா.
மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. நீங்க மியூட் பண்ணிக்கலாங்க ஐயா.
சரிங்க ஐயா.
அடுத்ததாக சரவணவரதன் ஐயா, உங்களுக்கு அன்மியூட் கொடுத்துருக்குங்க, நீங்க பேசலாம்.
சிறப்புமிகு மருந்தில்லா மருத்துவம் தந்த மனித கடவுளுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள 144 கோடி மக்களின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்து, உடலே மருத்துவர் என்ற உன்னத புரிதலை இந்த ஜூமில் இணைந்திருக்கும் அனைவரும் நீங்கள் புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் இந்த சிறப்பு மிக்க நம் உடல் பாதுகாப்பு வாழ்வியல் பயிற்சியை மற்றவர்களுக்கும் சொல்லி இந்த இனிமையான காலை பொழுதில் அவர்களுக்கும் இந்த பயனை அளிக்குமாறு மிக்க பணியோடு இப்பொழுது நமக்காக உரையாற்றிய திருமிகு கணபதி ஐயா அவர்களுக்கும், மேலும் நமது பிபிஏ ஸ்பீடல் ஒரு பொது ப்ராஜெக்ட் தந்த நிறுவனத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவிக்கிறேன். ஜெய் ஸ்பீடல். நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றி, நன்றி. மியூட் பண்ணிக்கோங்க ஐயா. அடுத்து அரக்கோணம் ராமலிங்கம் சார், உங்களுக்கு அன்மியூட் கொடுக்குறோங்க, நீங்க பேசலாம்.
ஐயா கேக்குதுங்களா?
கேக்குதுங்க ஐயா.
அனைவருக்கும் உற்சாகமான ஆரோக்கியமான காலை வணக்கம் ஐயா. நேற்று நீங்க நெருப்பு பற்றியும் இன்று நேற்று நீங்க நிலத்தை பற்றியும் இன்று நீர் பற்றியும் சொன்ன விதம் ரொம்ப அற்புதம். ஏன்னா இன்றைக்கு கூறிய இந்த நீர் இன்றி அமையாது உலகு என்றபடி இந்த நீர் உலகத்துல எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அது தொடர்புடைய நம்முடைய நீர் சக்தி நம்ம உடலுக்கு எந்த அளவுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லை, இந்த நீரின் மூலியமா எந்தெந்த உறுப்பு சம்பந்தப்பட்டிருக்குது, அந்த கிட்னி சம்பந்தப்பட்டு என்னென்ன செயல்கள் செய்கிறது என்ற கூறிய விதம் மிக மிக அற்புதம். தெரியாத ஒன்றை புரியாத ஒன்றை தெளிவாக எடுத்து கூறினீர். அதற்காக நன்றி. மென்மேலும் உங்களுடைய இந்த நிகழ்வு கேட்க கேட்க, அதாவது ரொம்ப முடியாத நிலையில் உள்ளவர்கள் கூட நலமாக வாழலாம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.